அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டம் கனமழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் நாளை முதல் அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தென்னிந்திய பகுதியில் மேலும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாகவும் தென் தமிழகம் பல்வேறு இடங்களுக்கு நாளை நாட்கள் கனமழை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை கனமழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நாளை நாட்கள் ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் உள்ளிட்ட இரண்டுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழையும், தேனி, தென்காசி, செங்கல்பட்டு, திருவள்ளூர், சென்னை, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், வேலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். வரக்கூடிய ஜூலை மாதம் பத்தொன்பது மற்றும் இருபது ஆகிய தேதிகளில் நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழையும், தேனி, திண்டுக்கல், தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். வரக்கூடிய ஜூலை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வரை குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் கனமழையும், பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நாளை ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஆறு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி மீண்டும் தமிழகத்தில் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படக்கூடிய மாவட்டங்கள் என்ன காரணங்கள் என்பதை தற்போது பார்க்கலாம். ஆடி அமாவாசை முன்னிட்டு வரக்கூடிய ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதி கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு மட்டும் விடுமுறை விடப்படும் என மாவட்ட ஆட்சியர் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அன்றை நாட்கள் விழாவை முன்னிட்டு வரக்கூடிய ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை விடுமுறை விடப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அன்றைய நாட்கள் செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டன. தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.